தமிழ்ல எப்படி உடனே திருக்குறள் ஞாபகத்துக்கு வருமோ, தியேட்டர் அப்படின்னா உடனே நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வர்றது பிவிஆர் தான். ஏன்னா பிவிஆர் நம்ம படம் பார்க்குற அந்த ஸ்டைலையே மாற்றி வச்சுட்டான். அந்த சிம்பு சொல்லுவாப்புல, நாமளாம் கேஸ்ட் மாறணும்டா கேஸ்ட் மாறணுன்ட்டு. நீங்க உள்ள போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ், படத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு முன்னாடியே அந்த காலை உள்ள வச்சோடனே உங்களுக்கு ஒரு வரவேற்பை கொடுப்பான் பாருங்க. அப்பயே உங்களுக்கு அந்த மனசு மாறிடும், நாம கேஸ்ட் மாறணும். அதாவது ஏன் அந்த அளவுக்கு அந்த மைண்ட் செட்டை மாத்துறேன் அப்படின்னா, நீங்க உள்ள போனேன்னா ஐயோ நம்மகிட்ட காசு இல்லை, நம்ம எதையும் வாங்க வேண்டாம் அப்படிலாம் நினைச்சதெல்லாம் கூடாது. போன உடனே வாழ்ந்து என்னத்துல பண்ண போறேன், இதையெல்லாம் அனுபவிக்காம வாழ்ந்துதான் பார்ப்போமே, யோசிக்காம காசை செலவு பண்ண வைக்கிற ஒரு, அதுக்காகத்தான் அவன் அவ்வளவு செலவு பண்ணி வச்சிருக்கான். அது உள்ள போனோடனே நமக்கு ஒரு எலைட் ஃபீலை கொடுத்துருவான்னு, படம் பார்க்குற ஃபீல் மட்டும் இல்லை, லைஃப் ஸ்டைலையே வந்து அவன் ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை. ஒன்றும் இல்லை, அவன் படத்துக்கு அவன் இந்த மாலில் தான் அவன் முக்கால்வாசி தேட்டர் வச்சிருப்பான். அவன் படத்தை பார்க்க போகிறதுக்கு கீழே பார்க்கிங்க்கு போனோம்னா அந்த பார்க்கிங் பண்ணுற காசை நம்ம ஊரில் படத்தையே பார்த்துட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு ரெவல்யூஷனை கிரியேட் பண்ணிட்டான்னு வைங்களேன். பிவிஆர்னா தேட்டரு, தேட்டர்னா பிவிஆர், வேற எதுவுமே ஞாபகத்துக்கு வராதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு நம்மள நிறையா அந்த அளவுக்கு நமக்கு இது எக்ஸ்பீரியன்ஸையும் கொடுக்குறான். அவன் கொடுக்குற எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு சைடு எக்ஸ்பீரியன்ஸ் தான் நமக்கு தெரியும், இன்னொரு சைடு எக்ஸ்பீரியன்ஸ் தெரியாது. அந்த எக்ஸ்பீரியன்ஸை பல பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் வெளியில் யாருமே வந்து கொட்டி தீர்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு ஆள் கொட்டி தீர்த்துருக்கு ஹைதராபாத்தில், இங்கே இல்லை. நானும் பல முறை பிவிஆருக்கு போயிருக்கேன்னு வைங்களேன். அதுலலாம் போவோம், கரெக்டாக ஓரமாக ஒழிச்சு அந்த இன்டர்வல்ல ஒழிச்சு வச்சிருப்பான் இல்லைங்களா ஒரு வாட்டர் can, அதில் தண்ணியை அதை கண்டுபிடிக்கிறதே நமக்கு ட்ரெஷர் ஹண்ட் மாதிரி தான் இருக்கும். அதை கண்டுபிடிச்சி போயிட்டு தண்ணியை குடிச்சிட்டு பேசாமல் வந்துடுவோம். ஏன் அப்படின்னா ஒரு பாப்கார்னு ஒரு 40 ரூபா போகும், 40 ரூபா கூட இருக்காது, அதிகபட்சம் போனால் ஒரு 20 ரூபா இருக்கும் அந்த பாப்கார்ன். அந்த பாப்கார்னை அவன் கிட்டத்தட்ட இப்போ 650 ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்கான். அதனால நமக்கு கட்டுப்படி ஆகுமா? வேற வழி இல்லை. இங்கே தேட்டருக்கு போகிறோன்னா அங்கே தான், எங்கே போனாலுமே அந்த 100 ரூபா 150 ரூபான்றது ஆகிப்போச்சு. அதனால 150 ரூபா கொடுத்து நம்ம அந்த படத்தை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். பல முறை என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு இது நடந்திருக்கு, ஆனால் அது பிரச்சனையானது இல்லை. அது எப்படின்னா, இந்த தேட்டரில் ஷோ போடுவாங்க. ஷோ போடுறப்ப திடீர்னு என்ன பண்ணுவாங்க, ஷோவை கேன்சல் பண்ணிடுவாங்க. எப்பயும் பண்ண மாட்டாங்க, எப்பயாச்சும் பண்ணுவாங்கன்னு வைங்களேன் நம்ம ஊரில். அப்படி பண்ணுறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காசு இருக்குல்ல, நம்ம டிக்கெட்டு புக் பண்ண காசு, அந்த சர்வீஸ் டேக்ஸ் எல்லாம் அவன் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த எக்ஸாக்ட் டிக்கெட்டு காசை மட்டும் நம்ம கொடுத்துருவான். ஒரு வேளை நீங்கள் வந்து ஏதாவது ஃபுட்டு கிட்டு ஆர்டர் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஃபுட்டு காசையும் சேர்த்தாப்புல வந்து ரீஃபண்ட் பண்ணிடுவான். இங்க ஹைதராபாத்தில் ஒரு ஷோ, என்ன படம் தெரியல, ஒரு ஷோவுக்கு ஆள் போயிருக்கு. ஒரு நல்ல பெரிய மாடல் வைக்கிற பெரிய தேட்டர். அந்த தேட்டருக்கு உள்ளே போகிறப்ப கரெக்டாக 8 மணிக்கு ஷோவுக்கு உள்ளே எல்லாரும் போகிறாங்க. போகிறவங்கள உள்ளே விடாமல் நிப்பாட்டி வச்சு ஷோ கேன்சலு, நீ வீட்டுக்கு போன்ட்டாங்களாம்.
அவ்வளோ தூரம் கிளம்பி புள்ள குட்டியோட கிளம்பி வந்திருப்பாங்க, இல்லை தனியாக வேற ஏதாச்சும் பொழுது போல கூட கிளம்பி வந்திருக்கலாம். வந்து பார்த்தா கடுப்பு. அப்போ அவன் ஷோவை கேன்சல் பண்ணுறது, ஷோவை ரன் பண்ணுறது அவனோட இஷ்டம். ஆனால் அதுக்காக அந்த ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் ஒன்று கொடுப்பாங்க. இல்லை தம்பி நீங்கள் வர, இப்போ பஸ்ஸு கேன்சல் ஆச்சுன்னா பஸ்ஸு கேன்சல். சில நேரங்களில் நம்ம பஸ்ஸு போய் நின்னதுக்கு அப்புறமும் கேன்சல்னு பிரச்சனைலாம் எனக்கு வந்திருக்கு. நின்றுக்கிட்டு இருப்போம், உன் பஸ்ஸு கேன்சல் ஆயிடுச்சு, திரும்ப வீட்டுக்கு போ அப்படின்றாங்க. அதே மாதிரி அங்கேருந்து கிளம்பி வந்தவங்கள வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. அங்கே இருக்கிறவங்க ஏன்டா எனக்கு எந்த ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன் இல்லை, எதுவும் பண்ணலை, புக் my ஷோல தான் புக் பண்ணியிருக்காங்க. அங்கே ஃபோன் போட்டு கேட்டால் எனக்கு எந்த இன்ஃபர்மேஷன் வரலன்றாங்க. நீ மாட்டு வீட்டுக்கு போன்ற, எனக்கு மரியாதை ஷோவை போடுனா அந்த PVRல இந்த பவுன்சர்ஸ் வச்சிருப்பாங்க பற்றியெல்லாம், அவங்க எல்லாம் வந்து ஏதோ இராணுவ படம் மாதிரி முன்னாடி நிற்கிறாங்க. முன்னாடி நின்று இந்த போராட்டம் பண்றவங்களை கலைக்க சொல்லுவாங்களே போலீஸ், அந்த மாதிரி நிற்கிறாங்க. போறியா இல்லையா? போக மாட்டேன். ஏன்டா ஷோவை கேன்சல் பண்ணால் பவர் இல்லை, மாலில் எல்லா இடத்துலையும் லைட் எரியுது, அங்கே தேட்டரில் மட்டும் பவர் இல்லையா, அதனால எங்களால் பண்ண முடியாது. அதான் அது அவனோட சௌரியம், அதான் அவன் என்ன ஃபேஸ் பண்ணுறான் அப்படின்றது நம்ம தெரியாது இல்லை. ஆனால் சொல்கிறவன் எப்படி பொலைட்டாக சொல்லணும். இந்த வடிவேலு வம்புழுப்பாப்புல என்ன கையை பிடிச்சிருச்சியா, அதே மாதிரியே என்ன கேன்சல் பண்ணிட்டியா, அதெல்லாம் முடியாது. அவன் ஒரே வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த சிவகாமி ரோபோ மாதிரி, இங்க இருங்க கேன்சல் ஆயிடுச்சு வீட்டுக்கு போங்க. சரிடா காசை கொடுறானா, காசையும் கொடுக்க மாட்டேன்ட்டானா, மேட்ரு அங்கே ரீஃபண்டும் தர முடியாது. ஏன்டா PVRக்கு என்ன மொய் விருந்தா வச்சிருக்கா? நாங்கள் எழுதி மொய் விருந்து வச்சா கூட சோறு போட்டு அனுப்பணுமாடா, மொய்யை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு போன்றிய அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க எல்லாம் கேட்க, அவன் என்ன பண்ணியிருக்கான், ஒவ்வொரு லைட்டையா ஆஃப் பண்ணியிருக்கான். ஒவ்வொரு லைட்டையா ஆஃப் பண்ணியிருக்கான். அங்கே இப்போ லேடிஸ் இருக்காங்க, சின்ன குழந்தைங்க இருக்குது, என்ன நடக்கு இருட்டு, என்ன நடக்குன்றது யாருக்கு தெரியாது. ஏன்னா ஆப்போசிட் அங்கே இருக்கிறவங்க பூரா எருமை கடா மாதிரியே இருக்கிறாங்க. என்ன நடந்தாலும் யாரும் எதுவும் பண்ண முடியாது. நீ வேணா போலீஸுக்கு போவா, ஸ்டேஷனுக்கு போவான்னு எல்லாரையும் கூப்பிட்டுருக்கான். போலீஸ் அதுக்கப்புறம் வந்து அந்த பிரச்சனை 4 மணி நேரம், படமே 2.5 மணி நேரம் தான், இவங்க 4 மணி நேரம் அங்கே உட்கார்ந்து இருந்திருக்காங்க. உட்கார்ந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம ரீஃபண்டை கொடுத்து அப்புறம் இன்னொரு நாளைக்கு டிக்கெட்டையும் புக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கருமத்தை முதலே பண்ணான்னு. அதுக்கப்புறம் இது வெளியில வீடியோ ஸ்பார்க் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, இதே வேலையை அவன் ஏகப்பட்ட தடவை பார்த்துட்டு இருந்திருக்கானா. வர வேண்டியது ஒரு 100 ஒரு 200 பேர் உட்கார வேண்டிய இடத்துல 50 பேர் இருந்தா 50 பேரை வீட்டுக்கு அமுச்சு விட்ட வேண்டியது, காசையும் கொடுக்கறது இல்லை. காசை கொடுக்கறது இல்லை சார். 50 பேர் டிக்கெட் எவ்வளோ ஆச்சு? 10,000 ரூபா ஆச்சு. மாசத்துக்கு 3 தடவை பண்ணானா இங்கேயே வந்து 30,000 40,000 ரூபா ஒரு ஆள் சேலரி ஆகி போச்சு இல்லை. இது உண்மையிலே PVRக்கு தெரியுமா, இல்லை PVRோட எம்ப்ளாயி எப்படி பண்றாங்களான்றது தெரியல. இங்கேயும் அதெல்லாம் நடந்திருக்கு. நான் தான் சொல்றேன் நடந்திருக்கு. பட் ஆனால் வந்து அது பிரச்சனையானது இல்லை. ஏன்னா அது sorry for the inconvenience, we will refund, முடிஞ்சு போச்சு. அவங்க கேட்டது ரீஃபண்ட், நியாயமாக கொடுக்குறதா இல்லையா? கொடுக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சி உட்காந்து அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு இப்படி நடந்துச்சு, எனக்கு இப்படி நடந்துச்சு, மீ டூ அப்படின்னு சொல்லிட்டு PVRக்கு ஆப்போசிட்டாக தூக்கி அடிச்சிருக்காங்க. எல்லாரும் அடிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் அந்த வீடியோ போட்டாங்க இல்லையா, அவங்க ஒரு லேடி, அவங்கள பிவிஆர் சைட்லேருந்து கூப்பிட்டு, மேடம் சாரி தப்பாக பண்ணிட்டோம், ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு, தயவுசெய்து அந்த வீடியோவை தூக்கிடுங்கன்னு இருக்காங்க. அந்த அம்மா, நீ செஞ்சு நீ இத்தனை நாளாக இது வந்து பண்ணியிருக்கிய, எங்கேயாச்சும் யாருக்காச்சும் போனை போட்டு மன்னிப்பு கேட்டிருக்கியா? அந்த அம்மா சொல்லியிருக்கா, நான் எதுக்குடா தூக்கணும், இதுக்கு மேலே நீ இந்த மாதிரி வேலையை பார்க்கக்கூடாதுன்னு அவனுக்குள்ளே வச்சிருக்க. உங்களுக்கு பிவிஆர் இந்த மாதிரி ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? ஏன்டா ஆள் பார்க்கறதுக்கு இதுக்கு இருக்கிற வெள்ளையும் சொல்லையுமா தெரியும் இல்லை, அதே மாதிரி தான் கணக்கு. இவ்வளவு தூரம் எலைட்டா வச்சுட்டு எச்ச பொறிக்க மாதிரி நடந்திருக்கிற பாவி அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிருக்காங்க பல பேர். வெளியில யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணதில்லை. முத முறையா பிரச்சனை பெருசான உடனே ஓடி வந்து சமாதானம் பேச வர்றாங்க. எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கான பிரச்சனையானது. உங்களுக்கு இந்த மாதிரி PVRல இது குறைக்கும் எதுக்காச்சும் ஒன்று நடந்திருக்கா? நடந்ததை சொல்லுங்க. நன்றி.